Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கடலை மாவு பாயசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாயசம் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: கடலை மாவு நூறு கிராம், ஜீனி நூறு கிராம், காய்த்து ஆற வைத்த பால் இரநூறு மில்லி, தேங்காய் கீற்று நாலு ஸ்பூன், முந்திரி, உலர் திராட்சை, ஏலக்காய் மற்றும் நெய். கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகினதுக்கு அப்புறமா முந்திரி பருப்பை உடச்சி போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நம்ம உலர் திராட்சையை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். உலர் திராட்சை நல்லா வறுபட்டு உப்பி வரும், அது வரைக்கும் வறுக்கணும். உலர் திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இது ரெண்டுத்தையும் ஒரு சின்ன கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்து கடாயில் நம்ம வறுத்தப்பயே நெய் மீதி இருக்கும், அதனால் திருப்பி நெய் ஆட் பண்ண தேவையில்லை. தேங்காய் கீற்றை சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர ஆரம்பிக்கும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். தேங்காய் கீற்று கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு எடுத்துக்கலாம். திரும்பவும் கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா நம்ம கடலை மாவை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். அடுப்பை ஹையில் வைக்காமல் சிம்லேயே வச்சுட்டு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நம்ம கடலை மாவை சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம வறுக்கணும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, நெய் மட்டும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு அதில் கடலை மாவை சேர்த்து வறுத்துட்ருக்கோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கை எடுக்காமல் வறுத்துட்டே இருந்தோம்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடலை மாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வேற ஒரு பிளேட்க்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். இதை ஆறி முடித்த பிறகு தான் நம்ம திருப்பியும் பாயசம் செய்ய ஆரம்பிக்க போகிறோம். கடலை மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துட்டு நம்ம ஆற வச்சு எடுத்த கடலை மாவை சேர்த்துடலாம். அது கூட ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த ஒரு டம்ளர் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கடலை மாவை கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். நல்லா கலக்கி முடித்த பிறகு விஸ்க் வச்சு இன்னொரு தடவை நல்லா கட்டி இல்லாமல் கிளறிட்டு இதை நம்ம அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஜீனியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜீனி நல்லா நமக்கு கரையணும்.
ஜீனி கரைஞ்சதுக்கு அப்புறமும் நம்ம கையெடுக்காமல் கிளறிட்டே இருந்தோன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு இந்த மாதிரி கெட்டியான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இப்போ நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த டயத்தில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கிளறி விட்டு முடித்த பிறகு இதில் ஏலக்காயை பொடிச்சு அந்த ஏலக்காய் பவுடர், அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் கீற்றை வதக்கி வச்சுருந்தோம், அந்த தேங்காய் கீற்றையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் கீற்று சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாயசம் தயாராகிடும். நம்ம தண்ணிலாம் அதில் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தேங்காய் கீற்றெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறும் போது நமக்கு பாயசத்தோட கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச முந்திரி உலர் திராட்சையெல்லாம் சேர்த்து கடாயிலிருந்து இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மற்றும் டிஃப்ரெண்ட்டான கடலை மாவு பாயசம் தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.